Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்திலே 14ஆம் வசனம், கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? ரொம்ப அழகான ஒரு வசனம். இதிலே தேவ மக்களே, நீங்கள் எந்த நிலைமையில் இருக்கீங்க என்பதை ஆண்டவர் அறிவார். நீங்கள் ஒரு முடிவு பண்ணுறீங்களா, இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் சாத்தியம் இல்லை. வேதம் சொல்லுகிறது, என் தேவனால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? அதுக்கு இந்த இடத்துல நல்ல ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் 9ஆம் வசனத்திலே படித்தா, ஆபிரகாமும் அவனோட மனைவியாக சாராளும் முதிர்ந்த வயது, 100 வயது, 90 வயது, அப்படி ஒரு முதிர்ந்த வயதிலே வாழ்கிற தருணங்களிலே இவர்கள் உட்கார்ந்துருக்காங்க. அப்போ 3 புருஷர்கள் அந்த வழியாக போகிறாங்க. இவங்களே வாலண்டியர் அவங்களுக்கு பணிவிடை செய்கிறாங்க. அவங்க புசித்து சாப்பிட்டு நல்ல மகிழ்ச்சியாக ஒரு பிளஸ் பண்ணுறாங்க. உட்ப காலத்திலே உன் மனைவியாக சாராள் ஒரு குழந்தையை அவள் அணைத்து கொண்டிருப்பாள். இந்த செய்தி கேட்ட உடனே சாராளாலே நம்ப முடியல. நம்ம கூட தேவனுடைய வாக்கு தத்தங்கள், வார்த்தைகள்லாம் நாம் வாழ்வதற்கும் நம்முடைய சூழ்நிலைக்கும் ஒத்து போகிறது போல இருக்காது. அதனால தான் நம்ம நம்ப முடியல. ஆண்டவருடைய வசனங்கள் நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்டது, நம்முடைய திறமைக்கு அப்பாற்பட்டது, நம்ம புரிதலுக்கு அப்பாற்பட்டது. அதுக்கு தான் ஒரு அழகான ஒரு உதாரணம் சாராளுடைய வாழ்க்கை. நிறைய பேர் நற்கிரிகளை செய்வாங்க, வேதத்தை படிப்பாங்க, ஆண்டவருக்காக வாழ்வாங்க, ஊழியம் கூட செய்வாங்க. ஆனால் பர்சனலாக தனிப்பட்ட முறையில் அவர்கள் தேவனுடைய வார்த்தைகளை நம்புவதற்கு அவங்கள அறிவும் அனுபவமும் ஒரு தடையாக இருக்கும். சாராளுடைய வயதும் அவளுடைய புரிதலும் ஒரு தடையாக இருந்தது. இவர் சொல்ற, நான் கிழவியும் என் ஆண்டவன் வயது சென்றவனுமாய் இருக்கிறார். ஏன் ஸ்திரீகளுடைய வழிபாடு நின்று போனது, ஆபிரகாமுடைய சரீரம் செத்து போனது, பிள்ளை பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் வாய்ப்புகள் அவர்களால் உணர முடிந்தது. அதனால்தான் இது எப்படி சாத்தியம், எப்படி நடக்கும் என்று நகைத்தால் என்று எழுதப்பட்ட. நிறைய பேர் தேவனுடைய அற்புதங்களை அதிசயங்களை சொல்லும் போது நகைப்பார்கள். ஒரு சில அற்புதத்தை சொல்வார்கள், சாட்சிகளை சொல்வார்கள். வேதத்தில் நடக்கப்பட்ட அந்த அற்புதமான செய்கைகளை சிலரால் நம்ப முடியாமல் சிரிப்பார்கள். இதெல்லாம் இந்த காலத்துக்கு செட் ஆகுமா, நடக்குமா அப்படின்னு எண்ணுகிறவர்கள் அவங்க வாழ்க்கையில அடுத்த ஆசீர்வாதத்தை எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அவங்க இன்னும் கஞ்சத்திலே வறுமையில தான் வாழ்ந்திருப்பாங்க. நீங்கள் நன்மைகளையும் ஆசீர்வாதம் எண்ணி பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் காண்கிறதை நீங்கள் எண்ணாமல் இருக்க வேண்டும். அதுதான் ரோமர் 4ஆம் அதிகாரத்தில் சொல்லும்போது சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் தான் சரீரம் செத்து போனதையும் ஆபிரகாம் எண்ணாதிருந்தான். நீங்கள் கண்களிலே காண்கிறதும் காதுகளிலே கேட்கிறதும் உங்கள் சரீரத்தில் உணர்கிறதுமான எந்த நிகழ்வாக இருந்தாலும் இதை வேதம் எனக்கு என்ன சொல்கிறதோ அதை கேட்பதற்கு கீழ்ப்படுவதற்கு நீ நம்புவாய் என்றால் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்கள் சாத்தியம். சாராள் அநேகருக்கு தாய் என்று பட்டம் பெற்ற சாராளாக இருந்தாலும், அது ஆபிரகாம் இருந்தாலும், நீயாக நானாக இருந்தாலும், தேவனுடைய வாக்கை நம்புவதற்கு எத்தனை முறை நாம் கீழ்ப்படுகிறோமோ அத்தனை முறையும் ஆசீர்வாதங்கள். அங்கே அவள் நகைத்தாள், நான் கிழவி ஆகிவிட்டேன், என் ஆண்டவன் வயது சென்றவளானால். ஆனால் தேவனால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, தேவனால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்க எந்த நிலைமையில, எந்த கண்ணீரில், எந்த கஷ்டம், இன்றைக்கு மக்களே நீங்கள் இறை வார்த்தையை நம்புங்கள், தேவனுடைய ஆலோசனை நம்புங்கள், தேவனுடைய உபதேசத்தை நம்புங்கள். எந்த நிலைமையில் இருந்தாலும் கர்த்தரால் மாற்ற முடியும். ஒருவேளை திருமண தடை, பிள்ளையில்லாத நிலை, இல்லை கடன் அடைக்க முடியாது, வியாதி, வாட்டவர், எந்த இக்கட்டிலே துன்பத்தில் நீங்கள் அகப்பட்டு இருந்தாலும் அதிலேருந்து தேவன் உங்களை விடுதலை செய்வதற்கு அவர் வல்லவராய். தேவனால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. இன்றைக்கு நீங்கள் சோர்ந்து போய் ஒரு மாதிரி விரத்தில் இருக்கலாம். தேவனுடைய நல்ல செய்தி வருகிறது, என் தேவனால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒன்று, தேவனுடைய வார்த்தை நம்புங்கள். அவரால் அற்புதம் செத்து போன சாராளுடைய கர்ப்பத்திலே ஒன்றுமில்லாத ஆபிரகாமுடைய சரீரத்திலே இருந்து தேவனால் நன்மை உண்டாக்க முடியும், ஜெயத்தையும் கொடுக்க முடியும். ஒருவேளை உங்க வாழ்க்கையில முடி வயதாகிவிட்டது, இனிமேல் நான் அவ்வளவுதான், என்னால் முடியாது, வாய்ப்பில்லை, பல காரணங்களை நீங்கள் சொல்லி கொண்டிருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, என் தேவனால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்கள் வெற்றியும் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் அப்படியே நம்ப கற்றுக்கொள்ளுங்கள். வெற்றி உங்களதாய் மாறும். இந்த வார்த்தையின்படியே தேவனாகிய கர்த்தர் உங்களை பரிபூர்ணமாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.